அனைவருக்கும் வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தா ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள கீழக்கரையில் தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வண்ணாத்தெருங்கிற ஒரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் இருக்குது. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் கோவில். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அதிசயம் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு அம்மா சொல்கிறாப்புல. அதை பற்றியும் இதில் அந்த கோவில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாரி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போகிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கரகத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலேருந்து அந்த கடற்கரை வரைக்கும் அவங்க பார்த்தீங்கன்னா கையை வச்சு பிடிக்காமையே வெறும் அவங்க தலையில் மட்டுமே வச்சு கொண்டு போகிறதா சொல்கிறாங்க. இது வந்து நடக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் அவங்க கோயில் திருவிழா வந்து நடத்திட்டு இருக்காங்க. இதை பற்றியும் பார்க்கலாம். இதை பற்றியும் வாங்க இந்த வீடியோக்குள்ள போயிடலாம். மாமா வணக்கம். மாமா மாமா, இந்த கோயில் தோன்றி எவ்வளோ வருஷம் இருக்கும்? யார் தோன்ற வச்சா?
கிட்டத்தட்ட 3 தலைமுறைக்கு முன்னாடி உள்ளது. ஆனால் ஒரு சின்ன ஆலயமாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து இந்த 2019லேருந்து ஸ்டார்ட் பண்ணி எல்லா சமுதாய மக்களும் இப்போ இப்போ ரொம்ப இண்டஸ்ட்ரி மூலம் இந்த கோயிலோட பெருமை வந்து அவங்களுக்கு தெரியும். அதில் வந்து குறிப்பாக நிறையா பேருக்கு நன்றி சொல்ல வேண்டியிருக்கு. நம்ம ஜெயபிரகாஷ் அண்ணன் ஒன்று, ரெண்டாவது கோட்டை அண்ணன், நம்ம தெருவில் உள்ளவங்களுக்கு எல்லாம் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் இதில் இந்த ஆலயமாக பெரிய ஆலயமாக கட்டி சிலையும் வந்து பெரிய சிலையாக வச்சு நல்லா ஒரு முளைக்கட்டு இது ஒன்று. ஆனால் இதோட தாயோட மகிமை இந்த தெருவில் எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காது. எந்த அது ஒரு ரெண்டு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன 3 வயசு குழந்தை 3வது மாடியிலேருந்து மேலேருந்து கீழே விழுகுது. ஆனால் அந்த குழந்தைக்கு எதுவுமே அடிபடலை. அந்த குழந்தையோட தாய் என்ன சொல்லியிருக்கிறா, தாயே அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். வேறு அவங்க அப்பாவும் இதில் ஒன்று கடைசியில் அது அது என்ன கோரிக்கை, தாய் தான் என்னை என் குழந்தைய காப்பாற்றுச்சு அப்படின்னு சொல்லி இந்த தாய்க்கு வந்து 2 குத்து விளக்கு எடுத்துச்சு. அவ்வளோ இதை சிறப்பாக செஞ்சு முளைக்கட்டு. அவ்வளோ பெருமை வாய்ந்த சக்தி வாய்ந்த தெய்வம். ரெண்டாவது ஏதாவது ஒரு அம்மை மற்ற இதில் இஸ்லாமிய சகோதரர்களும் கிறிஸ்டின் சகோதரர்களும் எல்லாருமே இந்த ஆலயத்துக்கு வந்து இந்த பிரசாதம் வாங்கிக்கிட்டு இது கும்பாபிஷேகத்துக்கு எல்லா மக்களும் எல்லா இது அமைப்புகளும் வந்து நல்லா ஒத்துழைப்பு தந்து ரொம்ப சிறப்பாக நடத்தினோம். ரெண்டாவது வந்து எங்கள் முளைக்கட்டுக்கு கரகம்ங்கிறத வந்து குறிப்பிட்டு போனால் யாரும் பிடிக்காமல் கரகம் ஆடி போகிறது நம்ம ஒரு அந்த அந்த அம்மன் ஆலயத்தில் ஒரு இது சிறப்பு. ரெண்டாவது ஒரு குழந்தை ஒரு ஆட்டுக்குட்டி ஒரு ட்ரிப்பு வந்து இந்த ஆலயத்தில் வந்து ரொம்ப மோசமாக கிடக்கல. அந்த வேப்ப மரத்தை வந்து ஒரு பால் வடிஞ்சு வடிஞ்சு அந்த சக்தி அது வந்து அந்த ஆட்டுக்குட்டி படைச்சி அந்த ஒரு இது இருக்குது. நம்ம முளைக்கட்டு டயத்தில் ஒரு விசித்திரமான ஒரு நேரடியாக நாங்கள் பார்த்தது. ஒரு அந்த தாய் உணவு மகிமை தான் ஒரு குளக்கட்டை அவிச்சு ஒரு மூடியில் இது மூடி வச்சுருந்தோம். திருப்பி வந்து ஒரு 10 நிமிஷம் சென்று பார்த்தா ஒரு கொலக்கட்டை காணோம். அப்புறம் ஒரு அப்போ தான் எங்களுக்கு பப்ளிக் தெரிஞ்சு சென்னை ஒரு 10-30 பேரை கூப்பிட்டு காமிச்சோம், இந்த மாதிரி இருக்கணும். அப்புறம் மறுபடியும் மூடி வச்சா திருப்பி வந்து ஒரு 5 நிமிஷம் சென்று போல அது கடைசியில் அது சட்டி எம்டியாக இருக்குது. அப்போ அதோட நாங்கள் அந்த சக்தியை நாங்கள் அப்போவே சொன்னார் அந்த பாரிவளத்து பூசாரி, உங்கள் தெய்வம் வந்து எல்லாத்துக்கும் நல்லா துணையாக இருக்குது, சக்தியாக இருக்குது, அதை வந்து நல்லா பராமரிப்பு பண்ணிக்கிட்டு இது பண்ணுன்னா உங்கள் சமுதாயமும் நல்லா இருக்கும்னு அது ஒரு பெருமையாக இது செய்தாக இருக்கு. சரி.
சாமி வந்து நைட்டு அங்கே உள்ள அவங்க தங்கச்சியை பார்க்க போயிட்டு வரதா சொல்கிறாங்க. அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம், அது உண்டு. நம்ம முனிசாமி ஐயா வந்து காவல் தெய்வத்தை நம்ம அங்கே இருக்குது. அங்கே டெய்லி போய் இந்த தெருவே வந்து ஃபுல்லாக ஊர்வலம் மாதிரி நைட்டு காவல் காவல் தெய்வம் மாதிரி எங்களுக்கு இந்த தெருவுக்கே காவல் தெய்வம் மாதிரி. அதே நம்பினவங்களுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக எல்லா கோரிக்கை என்ன கோரிக்கை வைக்கிறாங்களோ அது நிறைவேற்றும்.
இந்த ஆலயத்தில் என்னென்ன சாமிகள்லாம் இருக்குது?
இந்த ஆலயத்தில் வந்து அம்மன் இருக்காங்க, முருகன் இருக்கார், பிள்ளையார் இருக்காப்புல. மற்றது இஷ்ட தெய்வம் இது துரோதயமாக ரெண்டு சிலைகள்னு கல் சிலைன்னு பார்த்தா அம்மன், முருகன், இது பிள்ளையார் மூணு தான்.
இங்கே வந்து இந்த கோவில் அதுவாக தோன்றதா இல்லை யாராலையா வச்சு தோன்ற வச்சது?
சுயம்பு மாரியம்மன் மாதிரி அந்த காலத்தில் அதாவது தச்சிரமாக உருவெடுத்து சுயம்பு மாதிரி உருவானதா அது மறுபடியும் நாங்கள் ஆலயமாக மாற்றி இது பண்ணிட்டோம். அதுதான் அந்த ஒரு பெருமையை வந்து சுயம்பு மாரியம்மன் கண்டிப்பாக.
இங்கே சாமி வந்து பார்த்தீங்கன்னா யார் தலைமையில் நடக்குதா இல்லை ஊருக்கு பொதுவாக இருக்கா?
ஊர் சமுதாயத்தை நம்ம சலவைத்துறை சமுதாயத்தினுடைய இதுதான், அது நிர்வாகத்தில் தான் எல்லாம் நடக்குது. சமுதாயத்துக்குள்ள சொந்தமான இதுதான். ஆனால் எல்லாருமே ஒரு இன்வெஸ்ட் பண்ணி எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுப்பாங்க.
சரி, நன்றி.
சரி.
அருள்மிகு முத்துமாரியம்மன். இந்த அம்மன் அம்மை நோயை போக்கும் அருமருந்தாக காட்சி தருகிறார். அம்மை நோயால் பீடிக்கப்பட்டவர்கள் இந்த அம்மனை வணங்கினால் அம்மை நோய் போகும் என்று ஐதீகம். 3 தலைமுறைக்கு மேலாக இந்த அம்மன் சுயம்புவாக உருவாகி மக்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இந்த அம்மன் எல்லோருக்கும் உரிய அம்மனாக ஜாதி மதம் என்று எந்த வேறுபாடும் இல்லாமல் அனைத்து தரப்பு மக்களாலும் கொண்டாடப்படும் முத்துமாரியம்மன் இந்த அம்மன் மட்டுமே. இங்கு அனைவரும் வந்து எந்த பாகுபாடுமின்றி வணங்கி அருள் பெற்று செல்கின்றனர். மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் விலங்குகளுக்கும் அருள்பாலிக்கும் அம்மன் முத்துமாரியம்மன். ஒரு முறை ஆடு மிகவும் இறக்கும் நிலையில் இருந்த ஆடை இந்த அம்மன் காப்பாற்றியதாக இங்கு அனைவராலும் நம்பப்படுகிறது. இந்த ஆலயத்திற்கு அருகில் எலந்த மரத்து காளியம்மன் என்ற ஒரு ஆலயம் உள்ளது. அந்த ஆலயத்திற்கு இந்த அம்மன் தினமும் சென்று வருவதாக இங்கு உள்ளவர்கள் நம்புகின்றனர். அந்த ஆலயத்தில் உள்ள தெய்வம் இவருடைய தங்கை என்றும் ஆதலால் இவர் சென்று வருகிறார் என்றும் அனைவராலும் நம்பப்படுகிறது. இந்த முத்துமாரியம்மனின் புகழ் உலகமெல்லாம் பரவ எல்லோரும் வணங்கி மகிழுங்கள்.
உலகநாயகி உமா மகேஸ்வரி அவதாரத்தில் உள்ளது மாரியம்மாள். இந்த கோயிலுடைய நான் வெளியூராக இருந்தாலும் இங்கே வந்த காலத்திலிருந்து இவங்க வணங்கக்கூடிய ஒரு குறைஞ்ச சமுதாயமாக இருந்தாலும் அந்த சமுதாயத்தினர் இவ்வளோ தான் துணையிண்டு இருக்காங்க.
சொல்லுங்கள் சார்.
வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை நகராட்சியில் இருக்குது வண்ணாதெரு அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம். இங்கே அம்பிகையினுடைய பெயர் வந்து அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரி அம்பிகை. நம்ம ஆலயத்தினுடைய சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா, அம்மா போட்டிருந்தாலும் இங்கே உடனுக்குடனே வந்து தீர்வு காணக்கூடிய ஒரு ஸ்தலமாக இருக்குது. இங்கே இளநீர் அபிஷேகம் பண்ணி அம்மாவுக்கு வேண்டுதல் செலுத்தினாங்கன்னா உடனுக்குடனே அந்த அம்மையும் குறைஞ்சி இங்கே சகல மக்களுக்கும் நோய் தீர்க்கக்கூடிய ஒரு அம்பிகையாக இங்கே விளங்கிக்கிட்டு இருக்காங்க இந்த முத்துமாரி அம்பிகை. அது மட்டும் இல்லாமல் இங்கே குழந்தை பாக்கியம் வேண்டி அம்மா மடியில் இருக்கிற தேங்காயும் எலுமிச்சப்பழத்தையும் எடுத்து மடியில் சுமந்து ஆலயத்தை 3 முறை பிரகாரம் வந்து அம்மாவுக்கு வந்து படைச்சா இங்கே வந்து குழந்தை பாக்கியம் வந்து தங்குங்கிறது ஒரு ஐதீகம். சகலத்துக்கும் தெய்வம் வந்து அம்பிகை இங்கே உட்காந்துருக்கா, உயிரோடு உட்காந்துருக்கிற ஒரு தெய்வம்.
சார்.
வந்து எல்லாரையும் நோய் நொம்பலம் இல்லாமல் நல்லா காப்பாற்றும். என்ன யார் மனசில் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் நல்லா நிறைவேற்றி கொடுக்கும். ஆனால் நல்ல தெய்வம், பரம்பரை தெய்வம். அது 100 வருஷம் 200 வருஷத்துக்கு 300 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சாமி தான் அது. நல்ல தெய்வம். ஆனால் எல்லாருக்கும் நல்லது, நல்ல வழிகாட்டு. அவ்வளோதான்ப்பா.
பத்மினி. நான் வந்து கீழக்கரையில் வந்து அங்கன்வாடி பணியாளராக பணிபுரிந்து வருகிறேன். என்னுடைய மேரேஜ் ஆகி நாங்கள் வண்ணார் உறவினர் முறை சலவை தொழிலாளர். என்னுடைய மேரேஜ் ஆகி 13 வருஷம் ஆச்சு. அது வரைக்கும் கோயில் அதுக்கு முன்னாடி நல்லா சிறப்பாக நல்லா வந்து 100 வருஷத்துக்கு மேலே உள்ள கோயில் நல்லா சிறப்பாக வந்து நடைபெற்று நல்லா ஒரு விசேஷங்கள் பாரி இந்த கீழக்கரை வட்டாரத்திலே இந்த ஊர்லேயே எங்களுடைய அம்மன் வந்து பாரி தான் சூப்பராக இருக்கும். மற்ற மக்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இங்கேயும் நல்லா எங்கள் கோயிலை வந்து மேல் மேலும் சிறக்கிறதுக்கு எங்களால் என்ன செய்யணுமோ அந்த முயற்சியை நான் கண்டிப்பாக செய்வேன்.
நன்றிக்கா. சொல்லுங்க மாமா.
இதன் பேர் முத்துமாரியம்மன் கோயில். மாதம் ஆவணி மாதம் முளைக்கட்டு போடுற விசேஷங்களுக்கு உண்டு. அதேபோல் மார்கழி முழுவதும் எங்கள் வீட்டில் பொங்கல் வைக்கிறது உண்டு. இதோட விசேஷமே எங்கள் முளைக்கட்டு தான். எங்களுடைய முளைக்கட்டு வந்து குறைஞ்சது 2000 முளை பாறைகள் வளர்த்து நாங்கள் சிறப்பாக கொண்டாடுவோம். எங்களுக்கு இந்த கோயிலை பொறுத்தளவில் எந்த ஒரு ஜாதி வேறுபாடுகளும் கிடையாது. எல்லா மக்களும் இந்த கோயிலுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. பொங்கல் வைத்தாலும் சரி, எது வைத்தாலும் எல்லா மக்களும் இங்கே வருவாங்க. வந்து இந்த கோயிலுக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுத்து இந்த கோயிலை பாதுகாக்கிறாங்க.
நன்றி மாமா. சொல்லுங்க மாமா.
இந்த கோயிலோட சிறப்பு பூரா எல்லாம் சொல்லிட்டாங்க. நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் போன வருஷம் ஜனவரி மாதம் கும்பாபிஷேகம் பண்ணோம். நிறைய பேரோட ஒத்துழைப்பு, கோயில் கட்டுறதுக்கு நிறைய பேர் ஒத்துழைப்பு கொடுக்காங்க. அதனால் அவங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ரெண்டாவது, இன்னும் வர வர காலங்களில் ரொம்ப சிறப்பாக செய்யலாம், சிறப்பாக செய்ய காத்துக்கிட்டு இருக்கோம். அது தாயோட உதவி எங்களுக்கு எப்பவும் இருக்கும், நம்புகிறோம், நம்பிக்கையோடு இருக்கோம்.
நன்றி மாமா. இப்போ நம்ம அக்கா வந்து பார்த்தீங்கன்னா சாமியோட சிறப்பை பற்றி சொல்லுவாப்புல, சொல்லுங்கக்கா.
இந்த முத்துமாரியம்மன் நல்லா சக்தி வாங்கி தெய்வம்தான். நாங்கள் முளைக்கட்டு போடுறோம். ஒரு ஒரு விஷயங்கள்ல எல்லாத்தையும் நடத்திக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அது கொஞ்ச நாளாகவே இதாக கிடந்துச்சு. அதை எடுத்து முயற்சி பண்ணி எல்லாரும் அதை நல்லா நடத்துகிறாங்க. அதனால் இப்போ இனிமேல் முளைக்கட்டு வருது, இந்த வருஷ கும்பாபிஷேகம் வருது, எல்லாமே இப்போ நல்லா போய்கிட்டு இருக்கு. எங்களுக்கு ரொம்ப வந்து ஆர்வமாக இருக்கும். அம்மா முத்துமாரியம்மா நல்லா இதாக இருக்குது.
நல்லா
நல்லா சக்தி உள்ள தெய்வம்.
அது ஒரு சக்தி வாய்ந்த அம்மன். அந்த அம்மன் பேரு புகழ் பெற்றது.
எங்கள் ஆட்கள் எல்லாரும் இந்த முருகேச அண்ணன் தான் இப்படி இருந்ததுக்கு அவங்க தான் முயற்சி பண்ணி எல்லாமே அவங்க தான் ஏற்பாட்டில் அவங்க தலைமையில் தான் அவங்க ஏற்பாடு பண்ணதுனால தான் இவ்வளோ தொலைக்கி வந்தது. அதனால் அவங்களுக்கு ரொம்ப நன்றி. பேசுங்க.
நான் என்ன சொல்றது? மாரியத்தை ரொம்ப சக்தி வாங்கினவ, நினைச்ச காரியத்தை சாதிச்சு வைக்கிறவ. நாங்கள் விவரம் தெரிஞ்ச முன்னே, அதுக்கு முன்னே இவ்வளோ விவரப்பாக கிடையாது. இப்போ தான் ரொம்ப ஃபேமஸான சந்தோஷம்.
என்ன சொல்கிறது?
சும்மா சொல்லு. முத்துமாரியம்மா.
முத்துமாரியம்மா நல்ல பக்தி உள்ள சாமி. எல்லாரும் ஒற்றுமையாக சேர்ந்து நல்லா திருவிழா கொண்டாடுறோம். நல்லா முளைக்கட்டு போடுறோம். நல்ல நல்ல சாமி, நல்ல நம்பிக்கையோட கும்பிட்றோம். மிகப்பெரிய வந்து சக்தி உள்ள சாமி முத்துமாரியம்மா. எங்களுக்கு ரொம்ப மனசு நம்பிக்கையாக இருக்கும். எங்கள் தெருவில் இது பேர் வாங்குது. வண்ணாதெருவு முளைக்கட்டா, வண்ணாதெருவு மாரியம்மன் தானே எல்லா ஊரும் அந்த கீழக்கரைக்கே தெரியும். அவ்வளோ நல்லது செய்யுது எங்களுக்கு.
நன்றிக்கா. சொல்லுங்க.
வணக்கம், என்னோட பேர் ஜெயந்தி. நாங்கள் வந்து கீழக்கரை கோகுல நகரில் வந்து இருக்கோம். ஆடி மாதம் வந்து அம்மாவுக்கு வந்து கூழ் ஊற்றுறது. அடுத்து நம்ம விஜயதசமி அப்போ வந்து அம்மாவுக்கு வந்து கொலு வச்சு அந்த 9 ராத்திரியும் வந்து அவங்களுக்கு வந்து சிறப்பு அபிஷேகங்கள் பண்ணி ஆராதனைகள் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நாங்கள் வந்து பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி பொங்கல், இதை வந்து இந்த 30 நாட்கள் வந்து நாங்கள் வந்து சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்து இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்களிலும் வர விசேஷங்களை வந்து நாங்கள் வந்து சிறப்பாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள்.
நன்றிக்கா. ஓகே, இதோட வீடியோ பார்த்தீங்கன்னா முடிச்சுக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா எபிசோட் 1, எபிசோட் 2 பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் மேலே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூட மேலே ஐக்கான்லேயும் பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். Tata, see you, bye guys.